அப்படிதான் நல்லா தொட. ஏய், உன்னை தரைய தொடக்க சொன்னா எதுக்கு என் காலை தொடச்சிட்டு இருக்கா? காலில அழுக்கு இருந்துச்சு அத்தை, அதான் தொடச்சேன். விட்டா மூஞ்சில அழுக்கு இருக்குன்னு தொடப்பத்தை மூஞ்சில விட்டே ராவிர்வாலாட்டுக்கு. என்ன பிள்ளையோ. யலா நீயா? வணக்கம், நான் பந்திர நாட்டின் இளவரசன், பெயர் குத்தீஸ்வரன். வலிக்கிறது, வலிக்கிறது, என்னை பிடிங்கள். எலா, மண்டையில வேப்பங்குச்சி மாதிரி முடிய வளர்த்துப்புட்டு ஏமல கண்ணு முன்னு தெரியாம என் மேலயே வந்து மோதிட்டு இருக்கா. மறுபடியும் என் மேல மோதுனான்னு வச்சுக்க, உன் காது ரெண்டையும் திருகி கையில கொடுத்துருவான் பாத்துக்க. என்னை விட்டு விடுங்கள், நான் இப்பொழுதுதான் சுடுகாட்டில் இருந்து பேய்களை வேட்டையாடி கொண்டு வருகிறேன். யாது சுடுகாட்டுக்கு போய் பேய வேட்டையாடிட்டு வந்தியா? ஐயா குத்தீஸ்வரர், இது உங்களுக்கே நியாயமா இருக்கா ஐயா? வீட்டுலயே 10,000 பேய் கிடக்கு, இதுல நீங்க சுடுகாட்டுல போயா பேய ஓட்டணும். என்ன கூறுகிறீர்கள்? நேற்று இரவு பேய் இந்த வீட்டை பிரவேசித்ததா? அட கடவுளே, என் அவசர புத்தியினால் பேய்களை தவற விட்டு விட்டேனே. அட என்னங்க தம்பி, யாதோ டவுன் பஸ் தவற விட்ட மாதிரி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கியே.
யதா யதாஸ்ய தர்மஸ்ய சர்வபூத்காய காமசாத்தாய சர்வேஸ்வராய சாஹா.
அடடே சாமியார் தம்பி, ஐயா சாமியார் தம்பி, இப்பதானே போன்ல பேசினியோ, அதுக்குள்ள வீட்டுக்குள்ளேயே வந்துட்டீங்களா?
யமா, உங்க வீட்டுல பேய் பிரச்சனை அதிகமாயிருச்சுன்னு சொன்னியல்ல, அதுக்கு தான் கோவில இருந்து சக்தி வாய்ந்த தீர்த்த தண்ணிய கொண்டாந்துருக்கேன். இந்த சக்தி வாய்ந்த தீர்த்த தண்ணிய உங்க வீட்டோட 8 திசையிலையும் போய் தெளிச்சிட்டு வாரேன். ஓம் தீர்த்த தேகஸ்யாய ஹபஸ்காலாக்கியாய சர்வபூதாய சாலஹத்தாய ஹமரஷாய சர்வசாம்.
யாய் எங்க பாருடி, வீட்டுல பேய் இருக்கு நான் இருக்குன்னு டிராமா பண்ணா இந்த கிழவி பயந்து ஓடிடுவான்னு மட்டும் நினைக்காத. நான்லாம் பேய் வீட்டிலேயே பாய் போட்டு தூங்குனவன். அட கடவுளே, இந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியலப்பா, முடியல.
ஓம் தீர்த்த தேகஸ்யாபாக்கியாய சவஸ்வேதநாமஹே. யமா, உங்க வீட்டை சுத்தி 8 திசையிலையும் இந்த தீர்த்த தண்ணியை தெளிச்சிட்டேன். அது மட்டும் இல்லம்மா, இந்த மந்திர கோலத்தையும் வரைஞ்சு வச்சிருக்கேன். இதை மீறி எந்த தீய சக்திகளாலையும் உங்க வீட்டுக்குள்ள நுழையவே முடியாது.
ஐயா சுவாசியார் தம்பி, நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
அப்புறம் மறந்துடாதீங்க, நாளைக்கு காலையில முதல் வேலையா கும்பராசி சக்தி வாய்ந்த அந்த குடத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்க, சரியா?
ஐயா ஜோசியர் தம்பி, நாங்க சிம்ம ராசி சிங்கத்தையே தூக்கிட்டு வந்துட்டோம், குடம் தானே அசால்ட்டா தூக்கிட்டு வந்துருவோம். நீங்க பயப்படாம போங்க. டாட்டா.
நல்லதே ஆகட்டும், நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க ஜாமி, டாட்டா. ஒரு வழியா பேய் பிரச்சனை முடிஞ்சிட்டு.
ஓம் கிரீம் கிரீம். மலாயி என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த பத்திரகாளி குடும்பம் இன்னும் 2 ராசிய கண்டுபிடிச்சா போதும், நம்ம முழு திட்டத்தையும் வேரோடு அழிச்சிருவாங்க. தலைவரே, நீங்கள் எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். நான் மாயாவி என்னும் பேயினை அக்குடும்பத்தின் மீது ஏவுகிறேன். மாயாவி மிகவும் சக்தி வாய்ந்தவள், பிறரை போலவே உருமாறக்கூடிய குணமுடையவள். நான் அவளை இப்போதே அழைத்து அக்குடும்பத்தின் மீது ஏவுகிறேன். மாயாவி மாயாவி மாயாவி. ஓம் கிரீம் கிரீம். அப்படிதான் பத்திரகாளி வீட்டுக்கு போ போ. நெருப்பு நெருப்பு. என்ன ஆச்சு மலாயி, என்ன ஆச்சு? குருவே, மாயாவியால அந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியல. என்ன காரணம்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஓம் தீர்த்த தேவஸ்ய கமஸ்காயாய பலத்தேகாய தீமஹே. ஓம் வித்ய தேகாய கமஸ்காதாய தீமஹே. நான் போட்ட எல்லைய மீறி எந்த தீய சக்தினாலையும் உள்ள நுழைய முடியாது.
இது எல்லாத்துக்கும் அந்த சாமியார் தான் காரணமா? மலாயி, நீ போட்ட திட்டத்தை உன்னால நிறைவேற்ற முடியாதா? கவலைப்படாதீங்க குருவே, நானே போய் அந்த வீட்டுல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். சீக்கிரம் போ. இதுதான் பத்திரகாளியோட வீடா? அப்படின்னா இந்த மந்திர கோலத்தினாலதான் தீய சக்திகளால உள்ள வர முடியலையா? பத்திரகாளி, இந்த கோலத்தை ஒன்ன வச்சே அழிக்க போறேன் பாரு. யாய் பத்திரகாளி, பத்திரகாளி! யாரு என் பேர கத்தி கூப்பிடுறாவ? யாய் பத்திரகாளி, வெளிய வா, வெளிய வா. வாரேன் வாரேன்.
யாரு இந்நேரத்துல வீட்டு வெளியில நின்னு கத்துறாவ? எத்தே நீங்களா? எங்க பாரு பத்திரகாளி, உன் காலுக்கு அடியில ஒரு கோலம் இருக்குல்ல, அந்த கோலத்தை நீ அழிச்சாதான் நான் வீட்டுக்குள்ள வருவேன். எனது கோலத்தை அழிச்சாதான் உள்ள வருவீளா? அட கடவுளே, இத மட்டும் முன்னாடியே சொன்னீங்கன்னா நான் ஊடு முழுக்க இதே மாதிரி 1000 கோலத்தை வரைஞ்சு வச்சிருப்பேனே. ஏய், நீ இந்த கோலத்தை அழிச்சாதான் நான் உள்ள வருவேன், இல்லைன்னா நான் வெளியிலேயே தான் கிடப்பேன். வெளியிலேயே கிடங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன வெளியில இருப்பேன்னு சொல்றேன், சந்தோஷம் போன்னு சொல்றேன். நல்ல மாமியா நல்ல மரும வச்சா இப்ப எப்படி இந்த கோலத்தை அழிக்கிறது? பேய்க்கே ஜிமிக்கி போட்ட குத்தீஸ்வரன் வாரேனுங்கோ. யாரு இந்த காமெடி பீஸ்? என்ன பாட்டியாரே உறக்கம் வரவில்லையோ? இல்ல. பாட்டியாரே, இங்கே பேய் வரும், ஓடி விடுங்கள். பயந்தாங்கோலி, நீ ஒரு தைரியமான ஆளா இருந்தா இந்த கோலத்தை அழிச்சு காமில பாப்போம். என்னது, கோலத்தை அழிக்க வேண்டுமா? இது மிகவும் சாதாரண வேலையாயிற்றே. வாயிலேயே வடை சுடுற வேலையை நிப்பாட்டிட்டு நீ தைரியமான ஆளா இருந்தா இந்த கோலத்தை அழிச்சு காட்டுல பாப்போம். நானெல்லாம் பேயையே அழிப்பேன், கோலத்தை அழிப்பது ஒரு வேலையா? இப்போ பாருங்கள். புச்சுக்கு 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 புச்சுக்கு. கோலத்தை அழித்து விட்டேன். பாட்டி பாட்டி, என்ன பாட்டிய காணோம்? ஓ, சத்தமா. எஸ்கேப்! மணி 7 ஆயிட்டு இன்னும் படுத்து உறங்கிட்டு இருக்கா பாரு. அம்மாடி, என் காது! நேத்து ராத்திரி தானே நீங்க வீட்டுக்குள்ள வர மாட்டேன்னு சொன்னீங்க, பிறகு எதுக்கு வந்தீங்க? யாரு வீட்டுக்குள்ள வர மாட்டேன்னு நான் சொன்னனா? அதோ உங்க காலுக்கு அடியில ஒரு கோலம் இருக்குல்ல, அந்த கோலத்தை அழிச்சாதான் நான் வீட்டுக்குள்ள வருவேன். ஆமா, நேத்து ராத்திரி தானே கோலத்தை அழிச்சாதான் வீட்டுக்குள்ள வருவேன்னு சொன்னீங்க, பிறகு ஏன் வந்தீங்க? ஏய், காலையில எழும்புனது உனக்கு என்ன ஆச்சு? கோலம் பாலம்னு உளறிட்டு கிடக்கா. ஹலோ.
யமா, நான் சொல்றத பதட்டப்படாம பயப்படாம கேளுங்க.
ஆ சொல்லுங்க தம்பி.
உங்க வீட்டு வாசல்ல நான் போட்ட கோலம் இருக்கான்னு பாருங்க.
சரி தம்பி, இந்தா போய் பாக்கேன். ஏய், இங்க நான் ஒத்தையில கத்திட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு கண்டுக்காம போயிட்டு இருக்கியா? எம்மாடி, ஜோசியர் தம்பி, நீங்க போட்ட கோலத்தை காணோம்யா.
அப்படின்னா நான் சந்தேகப்பட்டது சரிதான். இப்போ உடனடியா வீட்டுக்குள்ள போங்க.
ஆட்டு தம்பி. ஏம்மா, என்ன ஆச்சுமா? என்ன சத்தம்? ஆம், என்ன ஆயிற்று? இங்க என்ன சத்தம்?
யமா, இப்ப நான் சொல்றத தைரியமா கேட்டுக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கிற அந்த 4 பேர் உடம்புல ஏதோ ஒரு உடம்புல தான் பேய் பூந்திருக்குது.
யார பேய் பூந்திருக்கா? யாரா இருக்கும்? யாரு உடம்புக்குள்ள பேய் பூந்திருக்குன்னு தெரியலையே.